மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உள்ளங்கையில் ஓர் உலகம் பாடம் பார்த்தோமா? அந்த பாடத்திலிருந்து சில வினாக்கள் கேட்டிருக்கேன். அந்த வினாக்களுக்கு உரிய விடையை நீங்கள் எழுத போகிறீங்க. எழுதலாமா? நிரப்புக. முதல் வினா, டாஸ் வழியில் அனைவரையும் இணைந்து இருக்கச் செய்திடுவேன். இரண்டாவது வினா, டாஸ் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரியும். மூன்றாவது வினா, தகவல் களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது டாஸ். நான்காவது வினா, டாஸ் சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே. அடுத்த ஐந்தாவது வினா, கணினிக்கு டாஸ் என்பது கிடையாது. ஆறாவது வினா, கணினி எந்த பொருளின் டாஸ் ஒரு நொடியில் எடுத்து தருகிறது? ஏழாவது வினா, உள்ளதை உள்ளபடி காட்டும் டாஸ் கணினி. எட்டாவது வினா, தரணி என்ற சொல்லின் பொருள் டாஸ். ஒன்பதாவது வினா, சோர்வு என்ற சொல்லின் பொருள் டாஸ். பத்தாவது வினா, என்ன வேண்டும் என்றாலும் டாஸ் முன்னே சொல்லிடுவேன்.
நன்றி மாணவர்களே.